அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூரில் கோலாகலமாக கும்பாபிஷேக விழா ரொம்ப சிறப்பாக பல லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னாடி நடந்து முடிஞ்சிருக்குங்க. இந்த கோலாகலமான கும்பாபிஷேகத்தில் மேலும் ஒரு சிறப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கான மயில் வந்தது தொடர்பான வீடியோக்கள் தான் இப்போது ரொம்ப வைரலாக வெளியாயிட்டிருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகத்தின் போது மயில்கள் கோவிலுக்குள் வந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் இப்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வேகமாக பரவிட்டு வருது. அதை பற்றி தான் நாம் முழுதாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது முருகனை காண மயில் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த பக்தர்கள் எப்படி வணங் வணங்குறாங்களோ முருகப்பெருமானை, அதே போல் மயிலும் முருகனை கண்டு வணங்குவதற்காக வந்திருக்கு. அந்த மயிலை கோவிலுக்குள் வந்ததுமே பக்தர்கள் முருகனை தரிசிப்பது போலவே மயிலை தரிசித்து வணங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றிய முழுமையான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். மேலும் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய எதிர்மறையான பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குங்களா? நிறைய கடன் பிரச்சனை, நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சி அது நடக்காமல் போகிறது, ஒரு சுபகாரியம் நடக்கணும், ஒரு திருமணம் செய்யணும் அப்படின்னு நினச்சி அது தள்ளி தள்ளி போகிறது, தடையாகவே இருக்கிறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை தாங்க பார்த்துட்ருக்கோம். அதாவது திருச்செந்தூரில் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான இன்று சிறப்பாக இந்த குடமுழுக்கு விழா நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்காக கலசங்களில் புதிதாக தானியங்களும் மாற்றி வைக்கக்கூடியது நடந்திருக்கு. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா திங்கட்கிழமையான இன்று காலை ஆறு பதினைந்து முதல் ஆறு ஐம்பது மணி அளவில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதற்காக கடந்த ஒன்றாம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் ரொம்ப சிறப்பாக நடந்ததுங்க. பதினாறு வருடங்களுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை மயில், அதாவது முருகனுடைய வாகனமான மயிலே வந்து முருகனை தரிசனம் செய்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகத்தின் போது மயில்கள் கோவிலுக்குள்ளே வந்ததும் பக்தர்கள் முருகனை தரிசிப்பது போலவே மயில்களை தரிசிப்பதாகவும் ஒரு நம்பி ஒரு நம் முருகனே வந்திருக்கார் அப்படிங்கிற நம்பி அந்த மயிலை வழிபாடு செய்திருக்காங்க. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு வந்துடலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது சரியாக குடமுழுக்கு நடக்கக்கூடிய நேரத்தில் திருச்செந்தூரில் இந்த மயில் வந்து முருகனை காண வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சில பக்தர்கள் மயில் முருகனுடைய வாகனமாக வர்றதாகவே நம்புகிறாங்க. இந்த பக்தர்கள் இப்படி நம்பி வரக்கூடிய நேரத்தில் அந்த குறிப்பிட்டு குடமுழுக்கு நேரத்தில் இந்த மயில்களை காண்பது அப்படிங்கிறது மிக பெரும் பேராக நினைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோவிலில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட இந்த கும்பாபிஷேக விழாவில் இந்த மயிலும் வந்து கலந்து கொண்டது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த வீடியோ தற்போது வைரலாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இது போல் இந்த திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்களா? நீங்கள் போயிட்டு வந்த அனுபவம் என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நாம் இந்த திருச்செந்தூர் பற்றி சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வருது மிக பிரம்மாண்டமானது கந்த சஷ்டி திருவிழா. இந்த கந்த சஷ்டி திருவிழாவுக்கு அடுத்து இப்போ இந்த கும்பாபிஷேகமானது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு பக்தர்கள் அரோகரா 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 என்று சொல்லக்கூடிய அந்த கோஷமானது விண்ணை பிளக்கும் அளவிற்கு இந்த கோஷம் இருந்திருக்கு. அப்படி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் கலந்து கொண்ட ஒரு இடமா இந்த திருச்செந்தூர் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இங்கு புனித நீர் தரிசனம் செய்யப்பட்டிருக்கு. தமிழ் மந்திரங்களோடு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இரண்டாவது தலமான இந்த திருச்செந்தூரில் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்லையும் இது கொண்டாடி வராங்க. நூற்றுக்கணக்காக தமிழ் பக்தர்கள் ஆன்மீக ஈர்ப்பை தக்க வைத்திருக்கக்கூடிய தலம் அப்படின்னு இந்த திருச்செந்தூரை சொல்லலாங்க. ஜூன் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் ஒரு சிறப்பாக நடைபெறும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் புனித நீர் தரிசனம் மற்றும் கும்பாபிஷேக தருணத்தில் கோஷம் எழுப்பி கோஷம் முழங்க இது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ப எல்லா கோவில்கள்லையுமே பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்வாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்ததுக்கு பிறகு திருச்செந்தூரில் தற்போது நடந்திருக்கு. அதாவது பதினாறு பதினைந்து பதினாறு வருடத்துக்கு பிறகு இந்த விழா நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் இந்த கோவிலில் கடந்த ஒன்றாம் தேதி முதலே யாகசால பூஜைகள் நடந்து முடிந்த நிலையில் கும்பாபிஷேக விழாவும் இப்படி நடந்திருக்கு. விழாவிற்காக எட்டாயிரம் சதுரடியில் எழுபத்தி ஆறு ஓம குண்டங்கள் பிரம்மாண்டமான யாகசாலையில் அமைக்கப்பட்டு அதிகாலை நான்கு மணிக்கு பன்னெண்டு கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டிருக்கு. கடல்ல இருந்து எடுக்கப்பட்ட புனித நீரானது திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி பாராயணத்தோடு யானை மீது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு சண்முக விலாச மண்டபத்தில் சிறப்பு தீபாராதனையும் நடந்திருக்கு. பிறகு யாகசாலையில இருந்து கு யாகசாலையில இருந்து கும்பங்கள் கோவில் கோபுர விமான கலசங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. சரியாக காலை ஆறு பதினைந்து முதல் அதே போல் ஆறு ஐம்பது மணிக்குள்ள ராஜகோபுரத்தினுடைய ஒன்பது கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மூலவர் சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள், நடராசர் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்குங்க. வேத மந்திரங்கள் முழங்க அனைத்து கோபுரங்களிலும் புனித நீர் ஊற்றப்பட்டு மேலும் பக்தர்களுக்கு ட்ரோன் மூலமாக புனித நீர் தெளிக்கப்பட்டும் இந்த கும்பாபிஷேகமானது நடந்திருக்கு. சாதாரணமாகவே ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. ஆனால் சாதாரண நாட்கள்லேயே செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்கள்லேயே இந்த திருச்செந்தூரில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலுக்காக வந்து கலந்து கொண்டதை நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் இரவு முழுவதும் இந்த முருகப்பெருமானுடைய கோவிலில் இந்த இடத்துல நம்ம தங்கி இருந்து வழிபாடு செய்துட்டு போனோம் அப்படின்னா அது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறதால ஏராளமான பக்தர்கள் வர்றதும் உண்டு. அந்த வகையில் இந்த திருவிழா பக்தர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு தருணத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூருக்கு சமீபத்தில் போயிருக்கீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது வண்ண விளக்குகளால் அப்படியே ஒரு ஜொலிக்கிற மாதிரியான ஒரு இதை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நமக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டு நாட்களாகவே தங்க முலாம் பூசப்பட்ட சுவாமி மூலமாக மூலவர் சண்முகர், வள்ளி தெய்வானை உள்ளிட்ட விமான கோபுர கலசங்கள் விமானத்திற்கு கொண்டு வரப்பட்டு அதில் வரகு நிரப்பப்பட்டு மீண்டும் அந்தந்த சுவாமி விமானத்தில் பொருத்தப்பட்டிருக்கு. அதே போல் எட்டாம் கால யாக பூ யாகசால பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் ஒன்பதாம் கால யாகசால பூஜை, மகா தீபாராதனை இதுவெல்லாமே நடந்திருக்கு. இது தவிர மாலையில் சுவாமி பெருமாளுக்கு முதல் கால யாகசாலை பூஜையும் தொடங்கியது. சுவாமி சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு காலை பத்தாம் கால யாகசாலை பூஜைகளும் மாலை பதினொன்றாம் கால யாகசாலை பூஜைகளும் நடந்திருக்கு. திங்கட்கிழமை அதிகாலையான இன்று பனிரெண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. பக்தர்கள் எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் இந்த விழாவில் கலந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடுகள் கோவில் மூலமாக செய்யப்பட்டிருக்கு. கடற்கரையில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு கருதி மின் விளக்குகள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல் கும்பாபிஷேகத்தை பல்வேறு இடங்களில் இருந்து பக்தர்கள் நேரலையில் காணும் வகையில் எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிப்பதற்கான ட்ரோன் வசதிகள் செய்யப்பட்டு மொத்தமாக இருபது ட்ரோன்கள் இதற்காக தயார் செய்யப்பட்டிருக்கு. பக்தர்கள் வசதிக்காக பல்வேறு ஊர்களில் இருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகளும் வைக்கப்பட்டிருக்கு. இதற்காக திருச்செந்தூரில் மூன்று தற்காலிக பஸ் நிலையங்களை உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பாருங்கள். இதே போல் கோலாகலமாக நடந்திருக்க இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி முழுவதும் இந்த கோவில் முழுவதுமே வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ரம்யமாக காட்சியளிக்குது. வான வேடிக்கை கண்களை கவர்ந்திருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ராஜகோபுரம் மின் விளக்குகளால் ஜொலிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் நகரம் முழுவதுமே விழாக்கோலம் பூண்டிருக்கு. உள்ளூர் வெளியூர் மக்கள் என திருச்செந்தூரை நோக்கி மக்கள் படையெடுத்து வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் கோவில் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.